Hi friends, welcome to AMLA store. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீக்கா ஷாம்பு ரெடி ஆயிடுச்சு. அதோட பேக்கிங் வேலை தான் நடந்துகிட்ருக்கு. நூறு எம்எல், நூற்றி ஐம்பது எம்எல், இது வந்து அரை லிட்டர், ஒரு லிட்டர், எவ்வளோ கேட்டிங்கனாலும் பேக் பண்ணி அனுப்பிச்சிருவோம். இது பார்த்திங்கன்னா ஷாம்பு வந்து ரொம்ப திக்னஸ்ஸாக இருக்காது. ஏன்னா நம்ம வந்து ஷாம்பு பேஸ் வந்து ஷாம்பு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம சேர்த்துறோம். ஆனால் நுரை சூப்பராக வரும், நல்லா அழுக்கு போகும். இது பூந்தி கொட்டையோட நுரை தான் உங்களுக்கு ஜாஸ்தியாகவே இருக்கும். இதில் ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ரிட்டன் மறுபடியும் மறுபடியும் வாங்குவீங்க கண்டிப்பாக. அந்தளவுக்கு ஆளி விதையெல்லாம் சேர்த்திருக்கனால நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா. செம்பருத்தி, சீக்கா, அப்புறம் ஆளி விதை எல்லாமே கலந்துருக்கு. Okay, thank you.